சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். கடந்த 14 தினங்களாக வாழ்க்கையில எந்த சந்தர்ப்பத்திலையும் வெற்றி அடையணுங்கிறதுக்காக சரயோக பயிற்சியை காணொலியா பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி ஆன்லைன்ல நேரடியாகவும் அந்த 4 மணிலிருந்து 4:45க்குள்ள பயிற்சியா சொல்லித்தரேன். நாளைக்கு பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நாள்ல இருந்து சரயோகத்திற்குரிய மந்திர பிரயோகத்தை நாம பயிற்சி முறையா மேற்கொள்ள போறோம். நம்ம முன்னோர்கள் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக 3 விஷயத்தை பின்பற்றினாங்க. மந்திரம், தந்திரம், எந்திரம். இந்த மந்திரம்ங்கிறது சப்தங்கள் தான். இந்த சப்தங்களை தான் உயர்வா சொல்லும் போது வேதம்னு சொல்லுவாங்க. முத முதல்ல ஒரு உயிரினம் 4 நேரங்கள்ல தான் சப்தத்தை வெளியிடும். பசிக்கும் போது சப்தத்தை வெளியிடும், சந்தோஷமாக இருக்கும் போது சப்தத்தை வெளியிடும், பயமாக இருக்கும் போது சப்தத்தை வெளியிடும், இணையை தேடும் போது சப்தத்தை வெளியிடும். 4 சப்தமே வேற வேற மாதிரி இருக்கும். இத கொஞ்சம் டீப்பா சொல்லணும்னா 4 வேதத்தின் முதல் நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். மனிதனுக்குத்தான் இந்த ஒலி மொழியா மாறியது. வேற எந்த விலங்கினங்களுக்கும் மொழி கிடையாது. அப்ப இந்த மனித உடல்ல ஒரு 7 விதமான ஒலிகள் ஏற்படுத்தியது. எப்ப? இந்த உடல் பாதிக்கப்படும் போது, அதாவது இந்த உடலுக்கு பசி எடுக்கும் போது சப்தத்தை வெளியிட்டோம். இந்த உடல் சந்தோஷமாக இருக்கும் போது சப்தத்தை வெளியிட்டோம். இந்த உடல் பயப்படும் போது அதை பாதுகாக்க சப்தத்தை வெளியிட்டோம். இந்த உடலுக்கு இணையை தேடும் போது சப்தத்தை வெளியிட்டோம். இப்ப இந்த சப்தங்கள்ல ஒரு 3 சப்தம் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஆபத்து ஏற்படும் போது மனித உடல் முத முதல்ல சொன்ன சப்தம் ஆ. இப்ப போயிட்டே இருக்கும்போது முள்ளு குத்திடுத்து, ஏதாவது ஒரு கொடூரமான காட்சியை பார்த்துட்டீங்கன்னா என்ன செய்வீங்க? ஆ அப்படிதான் சொல்லணும். ஆ அப்படி சொல்லக்கூடாது, ஸ்டைலாலாம் ஆ.
உங்களுக்கு எனர்ஜி குறையும் போது நாம மட்டும் இல்ல, எல்லா உயிரினங்களுமே பெருமூச்சு விடும். நாம என்ன பண்ணுவோம்னா அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி, அதாவது தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது உங்களுக்கு எனர்ஜி கம்மியானா உடனே எனர்ஜி வேணும்னா என்ன செய்வீங்க தெரியுமா? அப்படிம்பீங்க. அதுதான் ஊ. இந்த இடத்துல இது ஊ இல்ல, அடுப்பூதுற மாதிரி. அடுத்து எதையாவது நீங்க முழுமையா ஏத்துக்கிட்டீங்கன்னா ம் அப்படிம்பீங்க. அப்ப சரயோகத்துல வரக்கூடிய மந்திர பிரயோகம்ங்கிறது தான் இந்த பிரணவ மந்திரம், பிரணவ மந்திர உச்சாடனம். அப்ப நாளைக்கு பௌர்ணமியில இருந்து நீங்க இந்த பயிற்சியையும் மேற்கொள்ளணும். என்னையா ஒவ்வொரு பயிற்சியா கூட்டிக்கிட்டே போறீங்கன்னு சொல்லக்கூடாது. எல்லா பயிற்சியுமே ஒரு 10-10 நிமிஷம் தான் வரும், அதுக்கு மேல வராது. உங்களுக்கு விளக்கம் கொடுக்காம நேரடியா நான் பயிற்சியை சொல்லி கொடுத்தேன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். இதுதான் எனக்கு தெரியும்லன்னு இந்த சப்பாத்தி சுடுவாங்கல்ல தங்கவேலும் சரோஜா அம்மாவும், அது மாதிரி ஆயிடும். உங்களுக்கு விளக்கம் கொடுத்தா தான் ஒரு விஷயத்தை செய்வீங்க. பயிற்சி முறைங்கிறது மொத்தமே 15 நிமிஷம் தான் வரும். இந்த மந்திர பிரயோக சரயோகத்தை நீங்க எப்ப செய்யணும்னா டெய்லி ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னால செய்யணும். அது ஏன் செய்யணும்? காலையிலிருந்து உங்களுக்கு பல்வேறு சூழ்நிலைகள்ல உங்களுடைய விருப்பம் தடைப்பட்டிருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, பெரிய ஆபத்துன்னு இல்லை, ஒருத்தனை பார்க்க கூடாதவனை பார்த்திருப்பீங்க. அப்ப என்ன சொல்றீங்க? ஆ, இவன் வேற வந்துட்டானே அப்படின்னு மூஞ்சி கட்டுவீங்க. அந்த ஆ சொல்லாம சி இவன் வேற வந்துட்டானேம்பிங்க. ஏன்னா ஆணு கத்தினா அநாகரிகம்ட்டு என்ன பண்ணிடுவேன், சி இவன் வேற வந்துட்டானே அப்படிம்போம். பிடிக்காத ஒரு ஓசை கேட்டோன்னு அப்படிம்போம். இந்த மேனரிசம்லாம் எப்படி வந்தது? மூளை ஒரு கட்டளையை பிரயோகித்து உடம்ப அந்த இயக்கத்தை செய்ய வச்சது. இப்ப மொழி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க எல்லாம் இந்த சவுண்டு தான் கொடுத்திருப்பீங்க. மொழியா கண்டுபிடிச்சதுனாலதான் உங்களால ஒரு ஆபத்து வரும்போது ஆ அப்படின்னு கத்துறது அநாகரிகம்னு புரிஞ்சுட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனர்ஜி வேணும்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அப்படி செஞ்சிருக்கணும். நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க. போய் காப்பி குடிச்சிருப்பீங்க, தண்ணி குடிச்சிருப்பீங்க, சாப்பாடு சாப்பிட்டுருப்பீங்க. நீங்க ஒரு 2 தடவை அப்படி சொல்லியிருந்தாலே சரியா இருந்திருக்கும். அப்ப அங்க அன்பு விருப்பம் பாதிக்கப்படும் போது ஆணு கத்தல.
சோர்வு ஏற்படும் போது பெருமூச்சு விடல. சோர்வு ஏற்படும் போது அந்த ஊன்னு சொல்லி பெருமூச்சு விடல. அதாவது ஊ சொல்லக்கூடாது, ஊ சொல்ற மாதிரி, அதாவது எதையாவது ஏத்துக்கும் போது ஊ சொல்லல. ஏன்னா ஊன்னு சொன்னா யாராவது தப்பா நினைச்சிருவாங்களோன்னு செய்யாம விட்டீங்க. எப்ப இந்த இயற்கையா வெளிப்படக்கூடிய சத்தத்தை நீங்க வெளியிடலையோ அப்ப அந்த சக்கரம், அந்த ஆதாரம் பாதிக்கப்படும். இந்த ஆ அப்படிங்கிறது விருப்பம் அப்படிங்கிற குணாதிசயத்தை கொண்டது. அந்த ஆதாரம் மூலாதாரம். இந்த ஊன்னு காத்து ஊதுறோம் இல்லையா, தயவு செய்து ஊ சொல்லிடக்கூடாது, அப்படிதான் சொல்லணும். ஊ சொல்லிடக்கூடாது. அங்க ஆன்னு சத்தம் கொடுத்தோம்ல, அதனால இங்க ஊ சொல்லணுமான்னு சொல்லக்கூடாது. இது மணிப்பூரக தத்துவம், சக்தியை கொடுக்கிறது. அதுக்கு அவ்வளவுதான் சத்தம் கொடுக்கணும். பிரம்மரி பிராணாயாமம் சொல்லுவாங்க. இது சகசிரார தத்துவம். அதாவது மனிதன் 3 குணாதிசயங்கள் கொண்டிருந்தாலே போதுமா, எதை செஞ்சாலும் விரும்பி செய்யணும். விரும்பி செய்யறதுக்கு சக்தி வேணும். விரும்புறது ஆ, சக்தியை கொடுக்கறது உ. என்ன செய்யறோமோ அதுவாவே மாறணும், அது எம். இவ்வளவுதான் என்னுடைய பார்வையில் ஓம்கார மந்திரம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், டெய்லி ராத்திரி ஒரு 7 முறை இந்த ஓம்கார உச்சாரணத்தை செய்ய வேண்டும். அதாவது ஆவை 7 தடவை சொல்லணும், ஊவை 7 தடவை சொல்லணும், இம்மை 7 தடவை சொல்லணும். அதே மாதிரி காலம்பரியும் சொல்லலாம். நீங்க அந்த சரயோக பயிற்சிங்கிறது வந்து தந்திரா டெக்னிக், இது மந்திரா. நல்லா புரிஞ்சுக்கங்க. மந்திரம் தான் முதல்ல வந்தது, சப்தங்கள் தான் முதல்ல வந்தது, அதுக்கப்புறம் தான் டெக்னிக் வந்தது, அதுக்கப்புறம் தான் எந்திரம் வந்தது. அதனாலதான் கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனமே மோட்சத்திற்கான வழி. இப்ப உங்களை நான் கூப்பிடணும், சும்மா அப்படி மூச்சு இழுத்து விட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த ஆள் என்னமோ செஞ்சுட்டு இருக்கான்னு கவனிச்சாதான் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு கேட்பீங்க. நீங்க கவனிக்கலன்னா கேட்க போறது இல்ல. அப்ப நான் என்ன பண்ணும், ஹலோ பிரதர் அப்படின்னு கூப்பிட்டாதான் நீ திரும்பி பார்ப்ப. இந்த ஹலோ பிரதர் அப்படிங்கிற சப்தம் அதுதான் முதல் வேதம்னு வச்சுக்கலாம். இந்த பிரதர்ங்கிறது வேற மொழிங்கிறதெல்லாம் அப்புறம். நான் தான் சொன்னேன், ஹலோ புஃப் ஏய் இப்படி ஏதாவது ஒரு சத்தத்தை கொடுக்கும் போதுதான் நீ திரும்பி பார்த்த. நான் எதையாவது அதிசயமா செய்யும் போது நீ திரும்பி பார்ப்ப. ஆனா நீ கவனிச்சா தான் போச்சு. அடுத்து தூரத்துல இருக்கும்போது நான் அப்படி மூக்க மூடிட்டு செய்யறதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. அதே இது நான் உங்களை ஏய் அப்படின்னு கூப்பிட்டா நீங்க திரும்பி பார்த்துருவீங்க. அப்ப சப்தங்கள் தான் முதல்ல இருந்தது. சப்தங்களுக்கு அப்புறம் டெக்னிக் வந்தது, தந்திரா. தந்திராவுக்கு அப்புறம் எந்திரா வந்தது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப மந்திரங்கள் அதனாலதான் வலிமை கூடன்னு சொன்னாங்க. யாருமே சொல்லுவாங்க மந்திரங்களுக்கு வலிமை கூட. ஆனா இன்னைக்கு இந்த மந்திரம் கத்துத்தரவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ குரு காணிக்கை கொடுக்கணும், குருவுக்கு பாத பூஜை செய்யணும், குருவுக்கு நிறைய பணிவிடைகள் செய்யணும், குருவோடையே நீ வாழணும், அப்புறம் இது செய்யும் போது நீ வெறும் வயிறோட இருக்கணும், அப்புறம் ஒரு நாளைக்கு 108 தடவை செய்யணும். உங்களால எதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதோ அதெல்லாம் சொல்லிடுவாங்க. அப்ப உங்களுக்கு மந்திரத்து மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும். இப்ப அந்த மந்திரங்களை எப்படி எளிமையா சொல்லலாங்கிறத தான் சொன்னேன். உண்மையிலே ஆபத்து வரும்போது யாரும் ஆ ஆ ஆன்னு 108 தடவை கத்திருக்க மாட்டேன். ஆ அப்படின்னு ஒரு தடவை தான் கத்திருப்பேன். தொடர்ந்து வேலை செய்யும் போது உங்களுக்கு எனர்ஜி வேணும்னா 108 தடவை யாரும் அப்படி செஞ்சிருக்க மாட்டேன். ஒரு 3 தடவை செஞ்சிருப்பேன். என்ன பண்ணிருப்பேன்? அப்படி செஞ்சிருப்பேன். யாராவது பேசிட்டு இருக்கும்போது ஊ ஊ ஊன்னு சொல்ல மாட்டேன். அப்பப்ப ஊ ஊன்னு சொல்லுவேன். அதாவது அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் முழுமையா ஏத்துக்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் ஊன்னு சொல்லியிருப்பேன். அதைத்தான் கிராமப்புறங்கள்ல சொல்லுவா பாட்டி. நான் கதை சொல்லும் போது ஊங்கொட்டு அப்படிம்பா. ஒண்ணும் இல்லை, இப்ப போன்லயே என்ன சொல்றோம், நாம பேசிட்டு இருக்கும்போது ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா, ஐயா ஒரு ஊவாவது சொல்லியா, நீ இருக்கியா இல்லையான்னு எனக்கு தெரிய வேண்டாமா அப்படிம்பா. அவன் ஊன்னு சொல்லலைன்னா நீ என்ன புரிஞ்சுக்கணும், நீ பேசுறது அவனுக்கு பிடிக்கலன்னு பேத்துக்கணும். பிடிச்சிருந்தா அவன் ஊன்னு சொல்லியிருப்பான். இந்த சீக்கிரட்டையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப ஆவூயும் என்னங்கிறத ஒரு முதல் நிலையா நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இப்ப நீங்க ஏன்னா நான் சொன்ன மாதிரி மூலாதாரம், மணிப்பூரகம், சகசிராரம் இது மூணும் சீரா இயங்கினாலே ஒரு மனிதன் நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல வாழ முடியும். ஒரு ஆர்டினரி பர்சன், நீங்க உடனே பெரிய ஞானி அளவுலாம் யோசிக்க வேண்டாம். ஒரு ஆர்டினரி பர்சன், ஒரு நார்மல் பர்சன் இந்த மூணு ஆதாரங்கள் தூண்டப்பட்டாலே ஜம்முன்னு வேலை செய்வான். அவனுக்கு எந்த நோயும் வராது, எந்த வித எதிர்பார்ப்பும் இருக்காது.
இதுதான் பெரிய சித்தர்கள்லாம் இதை செய்வாங்க. அவன்லாம் என்ன சொல்லுவான், நான் ஓம்கார மந்திரம் சொன்னதுனால. ஏன்னா அவனுக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனா என்ன பிரச்சனைனா, அதை நாம கத்துண்டு வரும்போது எப்படி கத்துண்டு வந்துட்டோம்? ஓம் ஓம் ஓம்னு 100 தடவை சொல்லணும், 108 தடவை சொல்லணும், அப்படி அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்புறம் ஒருத்தர் கண்டுபிடிச்சார், ஆ ஊயும் என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படின்னாரு. ஆக்சுவலி இது எப்படி நடந்ததுன்னா, நான் சொன்ன மாதிரி நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆபத்து வரும்போது அந்த ஆபத்திலிருந்து உங்களுடைய உடலை பாதுகாப்பதற்காக மூளையின் கட்டளைப்படி உடல் வெளியிட்ட முதல் சத்தம் ஆ. எனர்ஜி வேணும், எனர்ஜி குறையும் போது மூளை இட்ட கட்டளைப்படி உடல் செய்த இயக்கம். ஒரு விஷயத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் போது மூளையின் கட்டளைப்படி உடல் வெளியிட்ட சப்தம் ம். இதுதான். இது வானத்துல கேட்டது, பூமியில கேட்டது, இந்து மதத்துல கேட்டது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த மனித உடல்ல கேட்டது. இப்ப எப்படி காக்காக்கு காக்கா அப்படின்னு இருக்கோ, கிளிக்கு கீ அப்படின்னு இருக்கோ, ஒரு மாடுனா மேங்கிறது, ஆடுனா பேங்கிறதுல, அது மாதிரி மனிதனுக்கு இருந்த ஒரு பிரதானமான சப்தம், அவனை பாதுகாப்பதற்காக இருந்த ஒரு ஒப்பற்ற சப்தம் தான் ஆ ம். இப்ப உங்களுக்கு இந்த ஓம்கார தீட்சை நான் கொடுத்துட்டேன். நீங்க இத பல்வேறு விதங்கள்ல படிச்சிருக்கலாம், அது அவளுடைய அனுபவம். என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுல ஏதாவது தவறு இருக்கிற மாதிரி நீங்க உணர்ந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா கண்கூடான உள்ளங்கை நெல்லிக்காய் மாதிரி நான் இதை எடுத்து காமிச்சிட்டேன். யாருக்கெல்லாம் பிரியமோ அவங்க பின்பற்றுங்க, பிரியமில்லாதவர்கள் என்னை பின்பற்ற வேண்டாம். அன்பான வேண்டுகோள். அப்ப நாளையிலிருந்து பௌர்ணமி நாள்ல இருந்து நீங்க ஓம்கார மந்திரத்தை பிரயோகிக்கணும். எப்படி பிரயோகிக்கணுங்கிறத இப்ப செயல்முறையா சொல்லி கொடுத்துறேன். நீங்க படுக்கையிலேயே ஜம்முன்னு உட்கார்ந்துக்கங்க, கண்ணை மூடி உட்கார்ந்துக்கங்க. இப்ப நான் பயிற்சி செய்யறத கண்ணை திறந்து பாருங்க ஒரு 2-3 நாள். அதுக்கப்புறம் கண்ணை மூடி உட்கார்ந்து சொல்லுங்க. நல்லா மேரு தண்ட முத்ரா உட்காந்துக்கணும். ரொம்ப வெறப்பா முனிவர் மாதிரி உட்காரக்கூடாது. தியானம் பண்றேன்னு தலையை இப்படி தூக்கி பார்க்க கூடாது. இதுதான் தியானம் பண்ற முறை. இப்ப மூலாதாரத்தை மனசுல நினைச்சுக்கிறோம். மூலாதாரம்ங்கிறது கால் விரல்ல இருந்து அடி வயிறு வரைக்கும் மனசுல நினைச்சுக்கிறோம்.
இப்ப நான் ஆ சொல்லி நிறுத்துவேன். அந்த நிறுத்தும் போது நீங்க ஆ சொல்லணும். நீங்க ஆ சொல்றத நிறுத்தினோன்னா நான் திரும்ப ஆ சொல்லுவேன். திரும்ப நீங்க என்னுடைய அந்த ஓய்வுல நீங்க சொல்லணும், உங்களுடைய ஓய்வுல நான் சொல்லுவேன். இது மாதிரி 7 முறை சொல்ல போறோம். மூலாதாரம் விருப்பம் என்ற குணாதிசயத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்காக ஆ என்ற அட்சரத்தை நாம் 7 முறை பிரயோகிக்க போகிறோம். எப்படி சொல்லணும்? சாதம் ஊட்டுற மாதிரி வாயை திறந்துக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நான் வாழ விரும்பினேன். அந்த விருப்பம் என்பது மூலாதாரம். அந்த மூலாதாரத்தை வலிமைப்படுத்துவதற்காக ஆ என்ற மந்திரத்தை நான் இப்பொழுது உச்சாடனம் செய்தேன். விரும்பிய நான் அதற்காக உழைக்க வேண்டும். உழைப்பதற்கு எனக்கு சக்தி வேண்டும். அந்த சக்தியை கொடுப்பதுதான் மணிப்பூரக ஆதாரம். மணிப்பூரக ஆதாரத்தை வலிமைப்படுத்துவதற்காக ஊ இந்த இடத்துல சத்தம் வரக்கூடாது, காத்து ஊதுற மாதிரி. நீங்க என்னைய பின்பற்றணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் சத்தம் கொடுப்பேன். நீங்க எந்த காரணம் கொண்டும் சத்தம் கொடுக்க கூடாது. நல்லா கன்னத்தை உப்பி காத்து ஊதுற மாதிரி, நல்லா கன்னத்தை உப்பி காத்து ஊதுற மாதிரி மணிப்பூரக ஆதாரத்தை மனசுல நினைச்சுக்கங்க.
வாழ விரும்பினேன். விருப்பத்திற்கான ஆதாரம் மூலாதாரம். அதற்காக ஆ என்ற மந்திரத்தை நான் பிரயோகித்தேன். அந்த விருப்பத்தை நிறைவேற்ற நான் இயங்கினேன். இயங்குவதற்கு எனக்கு சக்தி தேவை. அந்த சக்தியை கொடுப்பது மணிப்பூரகம். மணிப்பூரகத்தை இயங்க வைப்பதற்காக ஊ என்ற மந்திரத்தை நான் உச்சாடனம் செய்தேன். நான் உழைக்கும் போது நான் வாழ்வதற்கு தேவையான விஷயங்கள் எனக்கு கிடைத்தது. அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொள்வது என்பது சகசிராரம். அந்த சகசிராரத்தை இயங்க வைப்பதுதான் இம் என்ற மந்திரம். இப்பொழுது சகசிராரத்தை மனதில் நினைத்து இம் என்ற மந்திரத்தை 7 முறை நாம் ஜபிப்போம்.
மெதுவாக கண்களை திறந்து கொள்ளவும். இது மாதிரி நாளையிலிருந்து நீங்க அந்த சரயோக பயிற்சியை முடிச்சுட்டு முன்னோர் வழிபாடு தியானம், அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு தியானம் செஞ்சிருப்போம் இல்லையா? அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர் வழிபாடு தியானம், பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாடு தியானம். நாளைக்கு குலதெய்வ வழிபாடு தியானம், பௌர்ணமி ஆரம்பிச்சிருது. அப்ப முதல்ல சரயோக பயிற்சி நாளைக்கு புதன்கிழமைங்கிறதுனால சந்திரநாடி சுத்தியில ஆரம்பிக்கிறோம். நீங்க பயிற்சி செய்ய உட்காரும் போது நேரம் என்னவோ அதை பொறுத்து நீங்க அதுக்கேத்த மாதிரி சூரிய நாடியா சந்திர நாடியாங்கிறத உணர்ந்து பயிற்சி செய்யணும். அந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் குலதெய்வ வழிபாடு தியானம் ஒரு 5 நிமிடம் செய்யணும். அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆ இந்த பயிற்சியும் நீங்க செய்யணும். இது மாதிரி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா 49 நாட்களுக்குள்ள நாம நினைச்ச மாதிரி சரயோகத்தை முழுமையாக நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தடைகளையும் வெல்ற மாதிரி அந்த பயிற்சியை செஞ்சு நம் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த காணொலியில் ஓம்கார மந்திரத்தை எனது அனுபவத்தில் நான் அனுபவித்ததை உங்களோடு பகிர்ந்து கொண்டுள்ளேன். இதில் ஏதாவது தவறாக இருப்பதாக நினைத்தால் மன்னித்துக் கொள்ளவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு பயிற்சிகளை மேற்கொண்டு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.